Allergy ஒவ்வாமைக்கான first aid. Allergy வந்து ஏதாவது பெயிண்ட்டு, வாசனை தொடுறனால, எதையோ நம்ம சாப்பிட்றனால, அப்படி இல்லை ஏதாவது பூச்சிக்கடினால வரலாம். அதில் மைல்டு ஃபார்ம்னா என்ன இருக்குன்னா, கையெல்லாம் ஊறல் எடுக்கும், சிவப்பு சிவப்பாக வரும், கொஞ்சம் மூச்சு விட கஷ்டப்படுவாங்க, வயிறு வலி இருக்கும், சம்டைம்ஸ் வாமிட்டிங் இருக்கும். இதை இப்போ இவங்களை உடனே டாக்டரை பார்க்க சொல்லிடலாம். சிவியர் ஃபார்ம் அனஃபிலாக்டிக் ஷாக் அப்படின்னு மருத்துவ உலகத்தை சொல்லுவாங்க. அதில் என்னென்னா கண்ணெலாம் செவந்துரும், கண்ணுலேருந்து நீராக வடியும், நாக்கு நல்லா வீங்கி தொண்டையை அடைச்சிட்டு மூச்சு திணறிட்டு ஆக்சிஜன் லெவல் லோவாகி ப்ளூயிஷ் ஆயிடுவாங்க, ப்ளூ கலரில் மாறிடுவாங்க, உடம்பு ஊதா நிறமாக இருக்கும். அது போக அவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே மயங்கி விழுந்துருவாங்க, பிபி லோவாகி வெளுத்தும் போயிடும் உடல். இந்த மாதிரி உள்ளவங்கள உடனே கீழே படுக்க வச்சு ரெக்கவரி பொசிஷனில் வைக்கணும். மூச்சு விட்டுட்டு இருந்தாங்கன்னா, மூச்சு விடலை அப்படின்னா ரொம்ப சங்கடப்படுறாங்கன்னா அவங்க கம்ப்ளீட் அரெஸ்ட் ஆகிட்டுனா சிபிஆர் பண்ணிவிட்டு ஆம்புலன்ஸ் கால் பண்ணணும். எதா இருந்தாலும் சரி, அனஃபிலாக்டிக் இது இருந்துச்சுன்னா உடனே ஆம்புலன்ஸ் கால் பண்ணுறது தான் அவங்கள காப்பாற்றுறதுக்கான செயல்.